முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எண்பு தொகுதிகளில் பெரும்பாலானவர்கள் இள வயதினர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களாலும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி அடையாளம் காணப்பட்டது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி கே வாசுதேவா மற்றும் யாழ்ப்பாணம் சட்ட மருத்துவ அதிகாரி சே பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றுதல்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எலும்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. அத்துடன் ஆடிகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்களும் இதன்போது மீட்கப்பட்டிருந்தன. இந்த புதைகுழி அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கை வெளிவந்ததுடன் இதில் உயிரிழந்தவர்கள் என்ன காரணத்தால் இறந்தார்கள் மற்றும் அவர்களின் வயது எத்தனை போன்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த பகுப்பாய்வின் பிரகாரம் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் 31 பெண்களுடையவை என்றும் 21 ஆண்களுடையவை என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 12 முதல் 53 வயது வரையானவர்கள் என்பதுடன் பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்பிற்கு வெடிப்பு சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக இருப்பதாகவும் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.